உலகெங்கும் வாழும் tubetamil நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். நாங்கள் யாழ்ப்பாணம் எனும் நிகழ்ச்சி வாயிலாக உங்களை சந்தித்து வருகின்றோம். அந்த வகையில் இன்று நாங்கள் எங்களுடைய யாழ்ப்பாணத்து பண்பாட்டு விழுமியங்களின் அடையாளமாக இன்றும் சில சில இடங்களில் திகழுகின்ற சில விடயங்களை பற்றி கதைக்க இருக்கின்றோம். அந்த வகையில் யாழ்ப்பாணத்தினுடைய பழைய வீடுகளில் எஞ்சி இருக்கின்ற சில சங்கடப்படலைகள் மற்றும் ஆவுரோஞ்சிகள், நீர்த்தொட்டிகள் போன்ற விடயங்களை பற்றி நான் உங்களோட கதைக்கலாம் என்று நினைக்கின்றேன். எங்களுடைய பழைய வீடுகளில், அதாவது கிட்டத்தட்ட 250 வருடங்கள் 200 வருடங்களுக்கு முற்பட்ட சில அந்த வீடுகளினுடைய சில எச்சங்களாக வீதியோரங்களில் இந்த சங்கடப்படலைகள் போன்ற விடயங்களை காணக்கூடியதாக இருக்கும். சங்கடப்படலை என்பது என்ன என்பது ஒன்று எங்களுடைய பழைய தமிழ் மக்களினுடைய அந்த வளமை, செழுமை, செல்வச் செழிப்பு, மற்றது அவர்களுடைய அந்த சமூக உணர்வு, மனித விழுமியங்கள் போன்றவற்றினுடைய அவற்றை காட்டுகின்ற ஒரு எச்சங்களாக இன்றைக்கும் இருக்கின்றது. இந்த சங்கடப்படலை என்பது வீட்டினுடைய அந்த நுழைவாயிலுக்கு முற்பகுதியிலே அமைக்கப்பட்டிருக்கும் ஒரு முக்கோண வடிவாக அந்த வாயிலை அமைத்திருப்பார்கள். அதிலே இரு பக்கமும் திண்ணை பகுதி காணப்படும். அந்த திண்ணைகளிலே சில இடங்களிலே தலையண மாதிரியும் அதை செய்திருப்பார்கள். அது ஆரம்பத்திலே மண்ணாலே செய்யப்பட்டு பிறகு கற்களால் கல்லால் செய்யப்பட்டு அது அமைக்கப்பட்டிருந்தது. அது மாதிரி சில வீடுகளிலே உட்பக்கமாகவும் அந்த அந்த கேட் நுழைவாயிலுக்கு வெளிப்புறம் இருப்பது போல உட்பக்கத்திலும் இருப்பார்கள். உட்பக்கத்திலேயும் அந்த திண்ணைகளை அமைத்திருப்பார்கள். ஒரு முக்கோண வடிவத்திலே அந்த கூரை பகுதி அமைக்கப்பட்டிருக்கும். அப்ப அது ஏன் அமைக்கப்பட்டிருக்கிறேன்னு நாங்கள் பார்த்தோமா இருந்தால் அந்த காலத்து யாழ்ப்பாணத்தை பார்க்கணும். அந்த அந்த காலத்திலே அவர்களுடைய பயணம் பொதுவாக நடப்பயணமாகத்தான் இருக்கும். அப்ப நடப்பயணம் செப்பனிடப்படாத வீதிகள் என்று தார் போடப்பட்ட வீதிகள் இராது, மண் பாதைகள். அந்த வகையிலே அவர்கள் கால்நடை பயணம், மாட்டு வண்டிகள் போன்றவற்றில் வரும்பொழுது அந்த பயணிகளும் களைத்திருப்பார்கள், மாடுகளும் கால்நடைகளும் களைத்து போயிருக்கும். ஆகவே இந்த இவர்கள் வந்து கொஞ்சம் ஓய்வெடுத்து தங்கி இளைப்பாறை போவதற்காகத்தான் இந்த சங்கடப்படலை என்பதை அமைத்தார்கள். அந்த படல் என்ற சொல்லு வந்து இந்த மூங்கில் வரிச்சுகளை வரிசையாக கட்டி உருவாக்குவதைத்தான் படல் என்று பெயர் பெற்றதாக சொல்லுகிறார்கள். இது படலை என்று மாறி சங்கடப்படலை என்ற பெயரோடு அங்கு அமைந்திருக்கின்றது. அதாவது சங்கடப்படலை என்பது வருபவர்களினுடைய சங்கடங்களை எல்லாம் தீர்த்து அவர்கள் ஒரு புத்துணர்வு பெற்று தொடர்ந்து தங்களுடைய பயணத்தை மேற்கொள்ளக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை சூழ்நிலையை கொடுக்கிற ஒரு இடமாக அந்த காலத்திலே அமைந்திருக்கலாம். ஆகவே இந்த பயணிகள் வெளியிலே இருந்து ஓய்வெடுத்து அதில் படுத்து படுத்து உறங்கியோ அல்லது இருந்து ஓய்வெடுத்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தது. அவ்வாறே தங்களுடைய அந்த கால்நடைகளை அல்லது மாடுகளை ஆடுகளை கட்டி வைத்து அவற்றுக்கும் அவை நீர் பெருகக்கூடியதாக இந்த சிறிய நீர்த்தொட்டிகள், அதாவது வெண்கற்களால் ஆன நீர்த்தொட்டிகள் அமைத்திருந்தார்கள். அதுக்குரிய நீர் வரக்கூடிய வாசல்களையும் ஏற்படுத்தியிருந்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. கால்நடைகள் அல்லது இந்த வண்டில் மாடுகள் போன்றவை அனைத்துமே தங்களுடைய நீரருந்தி தாகம் தீர்க்கக்கூடிய அந்த அந்த மனோபாவத்தை, அந்த விழுமியங்கள் தமிழர்கள் கொண்டிருக்கின்றார்கள் என்பது முக்கியமான விஷயம்.
அடுத்ததாக நாங்கள் பார்த்தோமா இருந்தால் இந்த ஆவுரோஞ்சி கற்கள் என்று சொல்லப்படுகின்ற ஒரு கற்கள் அமைக்கப்பட்டிருக்கும். அது ஒரு செவ்வக வடிவ குற்றி போல ஒரு அமைக்கப்பட்டிருக்கின்ற அந்த இதை காணலாம். செவ்வகம் அல்ல சதுர வடிவ குற்றி போல அமைக்கப்பட்டிருக்கின்ற அந்த கற்கள். அது அந்த தாகத்தை தீர்த்த கால்நடைகள் வந்து தங்களுடைய அந்த உடலை அதிலே உரோஞ்சி தங்களுடைய அந்த களைப்பை போக்குவதற்காக அதை அமைத்திருக்கின்றார்கள். அதே ஆவுரோஞ்சி கற்கள் என்ற பெயர். ஆ என்றால் பசு, ஆகவே ஆ உரோஞ்சி, அந்த உரோஞ்சுகின்ற தங்கள் உடலை உரோஞ்சுகின்ற அந்த கற்களாக அவை பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன. இந்த நீர் தொட்டிகள் கால்நடைகளுக்காக பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன. இதை விட அந்த பயணிகளுக்காக அவர்கள் தங்கி போவதற்காகத்தான் இந்த இவற்றை அருகருகே கொண்டிருக்கின்ற இந்த சங்கடப்படலைகள் அமைந்திருக்கின்றன. இவற்றை விட சுமைதாங்கி கற்கள் என்று சொல்லப்படுகின்ற கற்கள் இருந்திருக்கின்றன. இந்த சுமைதாங்கி கற்கள் வந்து ஒரே நேரத்தில் 3 பேர் தங்களுடைய சுமையை இறக்கி வைத்து அப்படியே தாங்கள் தலையிலே அவற்றை மீண்டும் சுமந்து கொண்டு போகக்கூடிய மாதிரி அமைக்கப்பட்டிருக்கு. அதாவது இளைப்பாறக்கூடிய விதத்திலே அமைக்கப்பட்டிருக்கின்றன. உண்மையிலே சாதாரண முறையிலே ஒருவர் தூக்கி வைக்க வேண்டிய ஒரு அமைப்பு இருக்கும். ஆனால் அந்த நிலை இல்லாமல் தாங்களே அவற்றை சுமைதாங்கியிலே அந்த இதுகளை வைத்து அவற்றை திரும்ப தங்களோட தலையிலே வைத்து சுமைந்து கொண்டு போகக்கூடிய அந்த விதத்திலே அந்த அவை கட்டப்பட்டிருக்கின்றன. ஆகவே இந்த இதுகள் எல்லாம் எங்களுடைய பண்பாட்டு விழுமியங்கள். ஆனால் இதன் பெருமானங்களை உணராதவர்களால் இன்றைக்கு நவீனம் என்ற போர்வையில் இது அளிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. இப்போ இந்த சங்கடப்படலையை போன்ற அமைப்புகள் மலேசியாவிலே இருக்கின்றது. மற்றது இங்கே கேரள கட்டட மரபு கலையிலே படிப்புற என்ற பெயரிலே அந்த கட்டடங்கள் இதே மாதிரியான அமைப்புகள் அங்கேயும் இருந்திருக்கின்றதை சொல்லுகின்றார்கள். அதே மாதிரி இந்த குடியேற்ற காலத்திலே இருந்த மலேசியா, சிங்கப்பூர் போன்ற நாடுகளில் கூட அந்த அந்த அப்படியான அமைப்புகள் இருந்ததை சொல்லுகின்றார்கள். அதே மாதிரி சீனா, ஜப்பான் போன்ற நாடுகளில் கூட இந்த எங்களுடைய சங்கடப்படலை ஒத்த அமைப்புகள் அதே போன்ற மாதிரியான அமைப்புகள் இருந்தது அந்த ஆய்வாளர்கள் சொல்லுகின்றார்கள். ஆகவே இது ஒரு பொதுமைப்பட்ட அம்சமாகவும் நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இருந்தாலும் யாழ்ப்பாணத்திலே கட்டப்பட்டிருக்கின்ற சங்கடப்படலைகள் யாழ்ப்பாண மக்களுக்குரிய தமிழ் மக்களுக்குரிய விழுமியங்களை கொண்டனவாக திகழ்கின்றன. ஆகவே இந்த இவற்றை நாங்கள் அப்படியே இருந்த நிலையிலே பேண வேண்டும் என்ற விஷயத்தை எங்களுடைய அந்த ஆய்வாளர்கள் சொல்லுகின்றார்கள். இவற்றை நாங்கள் பாதுகாத்து எங்களுடைய அந்த சிறந்த விழுமியங்கள் ஒரு காலத்திலே எவ்வாறு நாங்கள் இந்த எங்களுடைய உயிரினங்களை எங்களை அண்டி வாழுகின்ற பிராணிகளை எங்களை நேசிக்கின்ற ஒரு பண்பு இருந்தது என்றதை அடுத்த சந்ததிக்கு சொல்றதாக இருக்கின்றது. அவ்வாறு எங்களுடைய பசுக்களை நாங்கள் எவ்வளவு ஒரு புனிதமான விதத்திலே ஒரு காலத்திலே கருதி வந்தோம் என்ற ஒரு விஷயத்தை அந்த தலைமுறைக்கு சொல்றதாக இருக்கின்றது. இந்த வகையிலே நான் இந்த முறை உங்களிடம் இந்த சங்கடப்படலைகள் என்ற விடயம் தொடர்பாக பேசியிருந்தேன். இப்படியான விடயங்கள் இன்றும் இருக்கின்றன. இதை விட தெருமூடி மடங்கள் என்ற அமைப்புகள் இருக்கின்றன. பருத்தித்துறை போன்ற பகுதிகளிலே இருந்தது தெருமூடி மடங்கள். இப்படியான இடங்கள் இன்றும் இருக்கின்றன. இவற்றை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேணும். நீர்வேலி போன்ற இடங்களிலே இருக்கின்றன இப்படியான அமைப்புகள். இவற்றை எல்லாம் நாங்கள் பாதுகாக்க வேண்டும் என்று கூறி உங்களிடம் மீண்டும் இன்னும் ஒரு நிகழ்வாயிலாக சந்திக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது யாழ்ப்பாணத்திலிருந்து இரா ஜெயக்குமார்.